அனைவருக்கும் வணக்கம். P G T R B தேர்வுக்காக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வரலாற்று பாடம் பார்த்துட்ருக்கோம். அதில் செவன்த் யூனிட் பார்த்துட்ருக்கோம். செவன்த் யூனிட்டில் லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா பல்லவர்கள் காலம் பார்த்துட்ருக்கோம். அந்த பல்லவர்களை பற்றி அறிய உதவும் ஆதாரங்கள் என்ன பார்த்தோம், பல்லவர்கள் என்பவர்கள் தமிழர்களா இல்லை வெளிநாட்டவர்களா அப்படின்றத வரலாற்று ஆசிரியர்கள் தங்களுடைய கருத்துக்களை எப்படி முன்வைத்தாங்க, பல்லவர்கள்ன்றவங்க யார் அப்படின்றத வரலாற்று ஆசிரியர்கள் அவர்களுடைய கருத்தை எந்த மாதிரி வெளி தெரிவித்தாங்க அப்படின்றது லாஸ்ட் கிளாஸில் விளக்கமாக பார்த்தோம். அதைத் தொடர்ந்து முற்கால பல்லவர்கள் அவர்களை பற்றி அறிய உதவும் சான்றுகள் என்ன அப்படின்றது, அவர்களை பற்றி அறிந்து கொள்ள உதவும் செப்பேடுகள், கல்வெட்டுகள், பட்டயங்கள் அது எங்கெங்கே இருந்தது, அது அது மூலயமா நம்ம முற்கால பல்லவர்கள் பற்றி அறிய உதவும் ஆதாரங்களை நம்ம விளக்கமாக பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அது அந்த சான்றுகளை தொடர்ந்து முற்கால பல்லவ மன்னர்களின் கால வரிசை, அதாவது முற்கால பல்லவர்கள் வந்து முற்கால பல்லவர்கள், பிற்கால பல்லவர்கள் என்று இரண்டாக பிரித்து தான் இருக்குது. அதில் முற்கால பல்லவ மன்னர்களின் கால வரிசை எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, முற்கால பல்லவ மன்னவர்கள் வந்து முதன்மையானவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சிவஸ்கந்தவர்மன். இந்த சிவஸ்கந்தவர்மனோட காலகட்டம் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி ஐந்து வரைக்கும். ஓகேங்களா? அடுத்து சிவஸ்கந்தவர்மனை தொடர்ந்து ஆட்சிக்கு வருவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா விஜயஸ்கந்தவர்மன். இவருடைய ஆட்சி காலம், அதாவது காலவரிசை எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா முந்நூற்றி எழுபத்தி ஐந்துலேருந்து நானூறு வரைக்கும். ஓகேங்களா? விஜயஸ்கந்தவர்மனை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்தவர் ஆட்சிக்கு வந்த பல்லவ மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் ஸ்கந்தவர்மன். இவருடைய காலவரிசை, அதாவது இவருடைய காலகட்டம் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நானூறுலேருந்து நானூற்றி முப்பத்தி ஆறு வரைக்கும். அடுத்த ஆட்சிக்கு வருவர் முதலாம் சிம்மவர்மன். இவர் நானூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து நானூற்றி அறுபது வரைக்கும் ஆட்சி புரிகிறாரு. முதலாம் சிம்மவர்மனை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்தவர் மூன்றாம் ஸ்கந்தவர்மன். இவருடைய ஆட்சிக்காலம் நானூற்றி அறுபதுலேருந்து நானூற்றி எண்பது வரைக்குமா இருக்கு. மூன்றாம் ஸ்கந்தவர்மனை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த முற்கால பல்லவ மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் சிம்மவர்மன். இந்த இரண்டாம் சிம்மவர்மனோட கால வரைய கால வரிசை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நானூற்றி எண்பதுலேருந்து ஐநூறு வரைக்கும். ஓகேங்களா? இந்த இரண்டாம் சிம்மவர்மனை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா விஷ்ணு கோபவர்மன். இந்த விஷ்ணு கோபவர்மனோட காலவரிசை என்னன்னு பார்த்தோம்னா ஐநூறுலேருந்து ஐநூற்றி இருபத்தி ஐந்து வரைக்கும். விஷ்ணு கோபவர்மனை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றாம் சிம்மவர்மன். இந்த மூன்றாம் சிம்மவர்மனோட ஆட்சி காலம் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஐநூற்றி இருபத்தி ஐந்துலேருந்து ஐநூற்றி எழுபத்தி ஐந்து வரைக்கும். இந்த முற்கால பல்லவ மன்னர்களின் காலவரிசையை இப்போ நம்ம பார்த்தோம். சிவஸ்கந்தவர்மன், விஜயஸ்கந்தவர்மன், இரண்டாம் ஸ்கந்தவர்மன், முதலாம் சிம்மவர்மன், மூன்றாம் ஸ்கந் ஸ்கந்தவர்மன், இரண்டாம் சிம்மவர்மன், விஷ்ணு கோபவர்மன், மூன்றாம் சிம்மவர்மன். ஓகேங்களா? இந்த மூன்றாம் சிம்மவர்மனுக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறாங்க. அதில் முதல் மகன் தான் சிம்ம விஷ்ணு.
இரண்டாவது மகன் பீமவர்மன் என்று அழைச்சாங்க. இந்த சிம்ம விஷ்ணு பரம்பரை காலம் வந்து, அதாவது மூன்றாம் சிம்மவர்மனுக்கு இரண்டு மகன்கள், அதுல முதல் மகன் சிம்மவர்மன், சிம்ம விஷ்ணுன்னு சொன்ன இல்லையா, இந்த சிம்ம விஷ்ணு பரம்பரை கா பரம்பரை தான் பிற்கால பல்லவ பேரரசாக ஆட்சிக்கு வந்தது. அது வரைக்கும், அதாவது மூன்றாம் சிம்மன் வரைக்கும், மூன்றாம் சிம்மவர்மன் வரைக்கும் முற்கால பல்லவர் ஆட்சி இருந்தது. இந்த முற்க மூன்றாம் சிம்மவர்மனுடைய மகனான முத அதாவது சிம்ம விஷ்ணுவோட ஆட்சி காலத்திலிருந்து தான் பிற்கால பல்லவ பேரரசாக ஆட்சிக்கு வருது. ஓகேங்களா? இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்த அந்த முற்கால முற்கால மன்னர்களோட வரிசையில் சிவஸ்கந்தவர்மனை பற்றி ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். இவரோட ஆட்சி காலம் எதுலேருந்து எது வரைக்கும் சொன்னோம், முந்நூற்றி கிபி முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி எழுபத்தைந்து வரைக்கும். ஏன் இவரை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, முற்கால பல்லவ மரபை தோற்றுவித்தவர் இந்த சிவஸ்கந்தவர்மன். சிவஸ்கந்தவர்மன் தான் முற்கால பல்லவ மரபை தோற்றுவிக்கிறாரு. சிவஸ்கந்தவர்மன் பற்றிய சான்றுகள் எதெல்லாம் தெரிவிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவரை பற்றிய அவருடைய ஆட்சியை பற்றிய சான்றுகள் என்னென்னலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஹிரகதகல்லி பட்டயம், மஞ்சு கல்லு கல்வெட்டு, குணபதேய பட்டயம், சிவஸ்கந்தவர்மன் இச்சாவிகள் மற்றும் பிருகத் பாலையனர் போன்றவர்களை தோற்கடித்து முற்கால பல்லவ மரபை தோற்றுவித்தார் என்று இந்த சான்றுகள் குறிப்பிடுகிறது. அதாவது சிவஸ் முற்கால பல்லவ மரபை தோற்றுவித்தவர் சிவஸ்கந்தவர்மன். இவரை பற்றி அறிய உதவும் சான்றுகள் என்ன? இரகத கல்லி பட்டயம், மஞ்சு கல்லு பட்டயம், குணபதேய பட்டயம், சி இந்த இந்த பட்டயங்கள்லாம் சேர்ந்து சிவஸ்கந்தவர்மனை பற்றியும் அவர் எவ்வாறு முற்கால பல்லவ மரபை தோற்றுவித்தார் என்ற ஆதாரங்களையும் தெரிவிக்கிறது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சிவஸ்கந்தவர்மன் இச்சாவிகள் மற்றும் பிரகத் பாலையனர் போன்றத்தை தோற்று அவர்களை தோற்கடித்து தான் முற்கால பல்லவ மரபை தோற்றுவித்தார் என்று கூறப்படுகிறது. இது வரைக்கும் முற்கால பல்லவ மன்னவர்களின் கால வரிசையை பற்றி பார்த்தோம். இது அவ்வளோவா கொஸ்டின் எல்லாம் கேட்க மாட்டாங்க, அதனால. ஆனால் பில் பிற்கால பல்லவ மன்னர்கள் ரொம்ப ரொம்ப பல்லவ மரபுலேயே பல்லவ ஆட்சியாளர்கள்லேயே பிற்கால பல்லவர்கள் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு. இந்த பிற்கால பல்லவர் மன்னர்கள் பற்றி தான் நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். இப்போ வரைக்கும் அவர்களுடைய சிறப்பு அம்சங்களை கூறும் ஒரு சில விஷயங்கள் தான் வந்து இந்த பிற்கால மன்ன பல்லவ மன்னர்கள், பல்லவ மன்னர்களையே சிறப்புற ஆட்சி அமைத்தவர்கள் இந்த பிற்கால மன்னர்கள். இந்த பிற்கால மன்னர்களின் காலவரிசையை பார்த்துடலாம். இதில் வந்து இந்த மூன்றாம் சிம்மவர்மனோட பரம்பரை, அதாவது அதாவது முற்கால பல்லவர்களின் கடைசி மன்னனா மூன்றாம் சிம்மவர்மனோட பரம்பரை தான் இந்த பிற்கால பல்லவ மன்னர்கள். ஓகே, அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணுவோட காலகட்டம் ஐநூற்றி எழுபத்தி ஐந்துலேருந்து அறுநூத்தி பத்து வரைக்கும். சிம்ம விஷ்ணுவை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் மகேந்திரவர்மன். முக முதலாம் மகேந்திரவர்மன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மன்னன். ஏன்னா இவரோட ஆட்சி காலத்தில் நல்ல கட்டிடக்கலையெல்லாம் ரொம்ப சிறப்பு பெற்றது. இந்த முதலாம் மகேந்திரவர்மனோட ஆட்சி காலம் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அறுநூத்தி பத்துலேருந்து அறுநூத்தி முப்பது வரைக்கும். அவரை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்தவர் முதலாம் நரசிம்மவர்மன். இவரும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த மன்னன் தான். இவரோட ஆட்சி காலம் அறுநூத்தி முப்பதுலேருந்து அறுநூத்தி அறுபத்தி எட்டு வரைக்கும். முதலாம் நரசிம்மவர்மனை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் மகேந்திரவர்மன். இவரோட காலவரிசை என்னன்னா அறுநூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்கும். இரண்டாம் மகேந்திரவர்மனை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த மன்னன் முதலாம் பரமேஸ்வரவர்மன். இவரோட ஆட்சி காலம் அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து அறுநூத்தி தொண்ணூறு வரைக்குமான காலகட்டமாக பார்க்கப்படுது. அவரை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த பிற்கால பல்லவ மன்னன் யாரு? இரண்டாம் நரசிம்மவர்மன். இவன் ராஜசிம்மன் என்றும் அழைக்கப்பட்டான். இரண்டாம் ப நரம இரண்டாம் நரசிம்மவர்மனின் மற்றொரு பெயர் ராஜசிம்மன். இவருடைய ஆட்சி காலம் அறுநூத்தி தொண்ணூறுல இருந்து எழுநூத்தி இருபத்தி எட்டு வரைக்கும். இந்த ராஜசிம்மனுக்கு மூன்றாம் மகேந்திரவர்மன் மற்றும் இரண்டாம் பரமேஸ்வரவர்மன் இரு மகன்கள் இருக்காங்க. அந்த இரண்டு மகன்கள்ல இளைய மகனான இரண்டாம் பரமேஸ்வரவர்மன் அதுக்கு அடுத்து ஆட்சிக்கு வர்றாரு. இந்த இரண்டாம் பரமேஸ்வரவர்மனோட ஆட்சி காலம் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா எழுநூத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து எழுநூத்தி முப்பத்தி ஒன்று வரைக்குமான காலகட்டம். இந்த இரண்டாம் பரமேஸ்வரவர்மனுக்கு வாரிசு இல்லாததால் மூன்றாம் சிம்மவர்மனின் இளைய மகன் பீமவர்மனின் பரம்பரையில் இரண்யவர்மனின் இரண்டாம் மகனான நந்திவர்மன் அடுத்து ஆட்சிக்கு வர்றாரு. ஓகேங்களா? இந்த பீமவர்மனின் பரம்பரையில யாரெல்லாம் ஆட்சி வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் நந்திவர்மன், இரண்டாம் நந்திவர்மன், அவரை தொடர்ந்து நந்திவர்மன், நந்திவர்மனை தொடர்ந்து மூன்றாம் நந்திவர்மன், மூன்றாம் நந்திவர்மனை தொடர்ந்து நிருபதுங்கவர்மன், நிருபதுங்கவர்மனை தொடர்ந்து அபராஜிதவர்மன். இவர்களோட கால வரிசை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இரண்டாம் நந்திவர்மனோட காலகட்டம் எழுநூத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும். இந்த நந்திவர்மனோட காலகட்டம் எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து எட்நூத்தி நாற்பத்தி ஆறு வரைக்குமா இருக்கு. மூன்றாம் நந்திவர்மனோட காலகட்டம் எட்நூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்குமா இருக்கு. மூன்றாம் நந்திவர்மனை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த மன்னன் யாரு? நிருபதுங்கவர்மன். இவரோட ஆட்சி காலம் எதுல இருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து வரைக்குமா பார்க்கப்படுது. அவரை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த மன்னன் யாருன்னா அபராஜிதவர்மன். இந்த இரண்டாம் நந்திவர்மன், நந்திவர்மன், மூன்றாம் நந்திவர்மன், நிருபதுங்கவர்மன், அபராஜ அபராஜிதவர்மன் இவர்களெல்லாம் யாரு? பீமவர்மனின் பரம்பரையை சார்ந்தவர்கள். அதாவது முற்கால பல்லவர்கள் ஒரு வரிசை, பிற்கால பல்லவர்கள் ஒரு வரிசை, மூன் பீமவர்மனின் பரம்பரை ஒரு வரிசை. ஓகேங்களா? இப்போ எந்தெந்த மன்னர்கள்லாம் அடுத்தடுத்து ஆட்சி வராங்கன்னு சொல்லிட்டேன். அதில் இப்போ பிற்கால பல்லவர்களில் முதன்மையான முதல் அரசனான சிம்ம விஷ்ணுவை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிம்ம விஷ்ணுவோட காலகட்டம் எதுலேருந்து எது வரைக்கும் சொன்னேன்? ஐநூற்றி எழுபத்தி ஐந்துலேருந்து அறுநூத்தி பத்து வரைக்குமான காலகட்டம். இந்த சிம்ம விஷ்ணுவோட தந்தை யார் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்றாம் சிம்மவர்மன். மூன்றாம் சிம்மவர்மனோட மகன் தான் இந்த சிம்ம விஷ்ணு. இந்த சிம்ம விஷ்ணுவோட சகோதரன் யாரு? பீமவர்மன். சிறந்த வைணவ பக்தனான இந்த சிம்ம விஷ்ணு பிற்கால பல்லவ மரபை களப்பிரர்களை தோற்கடித்து நிறுவியன் என்ற பெருமைக்கு உரியவர் இந்த சிம்ம விஷ்ணு. இவர் பிற்கால பல்லவ மரபை தோற்றுவிக்கிறாரு. எப்படி தோற்றுவிக்கிறாரு? பிற்கால பல்லவ மரபை களப்பிரர்களை தோற்கடித்து பல்லவ மரபை நிறுவியவன் சிம்ம விஷ்ணு என்ற பெருமைக்குரியவர் இந்த சிம்ம விஷ்ணு. அதைத் தொடர்ந்து சிம்ம விஷ்ணுவின் சமகால பாண்டிய மன்னர்கள் கடுங்கோன் மற்றும் மாறவர்மன், ஆவணி சூளாமணி ஆகியோர் இவர்களுடைய சமகால பாண்டிய மன்னர்களாக பார்க்கப்படுறாங்க. சிம்ம விஷ்ணுவோட பட்ட பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்ம விஷ்ணுவோட பட்ட பெயர்கள் பூமியின் சிங்கம் அல்லது அவனி சிம்மன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த சிம்ம விஷ்ணுவோட பட்ட பெயர் பூமியின் சிங்கம் அல்லது அவனி சிம்மன். அந்த பூமியின் சிங்கம் அவனி சிம்மனோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பூமியின் சிங்கம் என்றால் உலகின் சிங்கம் என்று பொருள். அவனி சிம்மன் என்றால் உலகின் சிம்மம் என்று பொருள். அவனி சிம்மன் என்று அழைக்கப்பட்ட பிற்கால மன்னவன் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. பூமியின் சிங்கம் என்று அழைக்கப்பட்ட பிற்கால மன்னவன் பிற்கால பல்லவ மன்னன் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. உலக உலகின் சிங்கம் என்று அழைக்கப்பட்ட பிற்கால பல்லவ மன்னன் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சர் சிம்ம விஷ்ணு. ஓகேங்களா? அடுத்து சிம்ம விஷ்ணுவின் குணங்களை பற்றி மகேந்திரவர்மன் எழுதிய மத்த விலாச பிரகடனம் என்ற நூல் கூறுகிறது. மத்த விலாச பிரகடனம் என்ற நூல் எதை பற்றி விளக்குகிறது? சிம்ம விஷ்ணுவின் குணநலன்களை பற்றி மகேந்திரவர்மனால் எழுதப்பட்ட மத்த விலாச பிரகடனம் என்ற நூல் குறிப்பிடுகிறது. ஓகேங்களா? இந்த நூலில்தான் பள்ளர்குலம் என்ற குலமலையை, அதாவது இந்த சிம்ம விஷ்ணுல எப்படியெல்லாம் அழைக்கிறாங்க அப்படின்னு சிம்ம விஷ்ணுவை எந்த மாதிரியான சிறப்பு பெயர்களால் அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பள்ளர்குலம் என்ற குலமலையே வீரத்தின் இந்திரன் என்றும், செல்வத்தில் குபேரன் என்றும், அரசர்களின் சிங்கம் என்றும், போதாதி ராஜன் என்றும் சிம்ம விஷ்ணு பல பெயர்களால் அழைக்கப்பட்டான். இந்த விஷயங்களை குறிப்பிடும் நூல் எது? மகேந்திரவர்மன் எழுதிய மத்த விலாச பிரகடனம். அந்த நூலில் தான் சிம்ம விஷ்ணு பற்றி என்னெல்லாம் குறிப்பிடுறாங்க? பள்ளர்குலம் என்ற குலமலையே வீரத்தின் இந்திரன் என்றும், செல்வத்தில் குபேரன் என்றும், அரசர்களின் சிங்கம் என்றும், போதாதி ராஜன் என்றும் சிம்ம விஷ்ணு பற்றி எழுதி எழுதப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அடுத்து சிம்ம விஷ்ணுவின் ஆரம்ப கால மதம் என்னவா இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்ம விஷ்ணுவோட ஆரம்ப கால மதம் சைவ மதமா இருந்திருக்கு. ஓகேங்களா? சம் அதாவது சிம்ம விஷ்ணு பாரவி என்ற புலவரை ஆதரித்தார். சிம்ம விஷ்ணுவால் ஆதரிக்கப்பட்ட புலவர் யாரு? பாரவி. பாரவி எழுதிய நூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிருதார்ஜுனியம் என்ற நூல். இந்த நூல் வந்து எந்த மொழியில் எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா வடமொழி நூல். இது ஒரு வடமொழியில் எழுதப்பட்ட வடமொழி நூல். கிருதார்ஜுனியம் என்ற நூலை எழுதியவர் பாரவி. இந்த பாரவி யாரோட யாரால் ஆதரிக்கப்பட்டவர்? சிம்ம விஷ்ணு என்ற பிற்கால பல்லவ மன்னனால் ஆதரிக்கப்பட்டவர் என்றதை ஒவ்வொன்றா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பல்லவர்கள் காலத்தில் இதுக்கப்புறம் வர டாபிக் எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஏன்னா கம்பல்சரி இதுலேருந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப எக்ஸாம் சம்மந்தப்பட்ட டாபிக் இது. ஓகேங்களா?
பாரவி எழுதிய வடமொழி நூல் எது? கிர்தார்ஜுனியம். பாரவி வந்து காஞ்சிபுரம் வருவதற்கு முன் விஷ்ணுவர்தன் மற்றும் துர்விதன் என்ற முற்கால கீழ சாளுக்கிய மன்னர்களின் அமைச்சரவையில் புலவராக இருந்தார். இவர் வந்து சிம்ம விஷ்ணுவோட அரசவை புலவராக இருக்கிறாரு. இவர் சிம்ம விஷ்ணு ஆதரித்த புலவராக இருந்தாலும் இவர் சிம்ம விஷ்ணு ஆதரிப்பதற்கு முன் இவர் எங்க புலவராக இருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது காஞ்சிபுரத்தில் காஞ்சிபுரம் வந்து சிம்ம விஷ்ணுவோட அரசவை புலவர் ஆகிறதுக்கு முன்னாடி விஷ்ணுவர்தன் மற்றும் துர்விதன் என்ற முற்கால கீழ சாளுக்கிய மன்னர்கள் அமைச்சரவையில் இவர் புலவராக இருக்கிறாரு இந்த பாரவி. மகேந்திரவர்மன் கால மாமல்லபுரத்தில் ஆதிவராக குடைவரை கோயிலில் சிம்ம விஷ்ணு சிலை காணப்படுகிறது. சிம்ம விஷ்ணு எப்படி பிற்கால பல்லவ மரபை தோற்றுவித்தார், அவருடைய சிறப்புகள் என்ன, சிறப்பு பெயர்கள் என்ன, அவர் எந்த மதத்தை ஆதரிச்சாரு, எந்த புலவரை ஆதரித்தாருன்றதை பற்றி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இவரை பற்றி அறிய உதவும் முக்கிய ஆதாரங்கள்ல ஒன்று மகேந்திரவர்மன் கால மாமல்லபுரத்தில் ஆதி வராக குடைவரை கோயிலில் உள்ள சிம்ம விஷ்ணு சிலை காணப்படுகிறது என்று கூறப்படுகிறது. இந்த சிம்ம விஷ்ணுவை தொடர்ந்து நம்ம பார்க்க போற அடுத்த மன்னன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் மகேந்திரவர்மன். இந்த முதலாம் மகேந்திரவர்மனோட காலகட்டம் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அறுநூத்தி பத்துல இருந்து அறுநூத்தி முப்பது வரைக்குமான காலகட்டம் முதலாம் மகேந்திரவர்மனோட காலகட்டம். இந்த முதலாம் மகேந்திரவர்மனோட தந்தை யாரு? சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணுவோட மகன் தான் இந்த முதலாம் மகேந்திரவர்மன். இந்த முதலாம் மகேந்திரவர்மன் ஆட்சி செய்த ஆட்சி பகுதியோட எல்லைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வடக்கில் கிருஷ்ணா, தெற்கில் காவிரி வரை இவருடைய ஆட்சி பரவியிருந்தது. இந்த முதலாம் மகேந்திரவர்மனோட ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட முதல் முக்கிய போர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புள்ளலூர் போர். இந்த புள்ளலூர் போர் எப்போ நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா அறுநூத்தி இருபதுல நடைபெறுது. மேலை சாளுக்கிய மன்னனான இரண்டாம் புலிகேசி இந்த போரில் முக்கிய இட பங்கு பெற்றவர். மேலை சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி. இரண்டாம் புலிகேசியின் தலைநகர் எது அப்படின்னு பார்த்தோம்னா வாதாபி. இரண்டாம் புலிகேசி காஞ்சிபுரத்தின் மீது படையெடுத்து காஞ்சியிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்த புள்ளலூர் என்னும் இடத்தில் முதலாம் மகேந்திரவர்மனை தோற்கடித்தார் என அவன் வெளியிட்ட ஐஹோல் கல்வெட்டு கூறப்பட்டுள்ளது. இந்த புள்ளலூர் பற்றி, இந்த புள்ளலூர் போரை பற்றி இரண்டாம் புலிகேசியோட அந்த ஐஹோல கல்வெட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இரண்டாம் புலிகேசி வந்து காஞ்சிபுரத்தின் மீது போர் எடுத்து போறாரு. அப்படி போர் எடுத்து போகும்போது காஞ்சிபுரத்திலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் இருந்த புள்ளலூர் என்ற இடத்துல தான் போர் நடக்குது. அந்த புள்ளலூர் போர்ல மகேந்திரவர்மனை இரண்டாம் புலிகேசி தோற்கடித்தார் என்று இரண்டாம் புலிகேசியால் வெளியிடப்பட்ட ஐஹோலை கல்வெட்டு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் மகேந்திரவர்மன் புள்ளலூரில் தன் பகவனை தோற்கடித்தான் என இரண்டாம் நந்திவர்மனால் வெளியிடப்பட்ட காசக்குடி செப்பேடு வெளியிடுகிறது. அதாவது இரண்டாம் புலிகேசியால் வெளியிடப்பட்ட ஐஹோல கல்வெட்டு இரண்டாம் புலிகேசி தான் மகேந்திரவர்மனை தோற்கடித்தான் என்று எழுதப்பட்டுள்ளது? முதலாம் மகேந்திரவர்மன் புள்ளலூர் போரில் தன் பகைவனை தோற்கடித்தான் என இரண்டாம் த நந்திவர்மனால் வெளியிடப்பட்ட காசக்குடி செப்பேடுகள் குறிப்பிடுகிறது. ஆனால் அந்த இரண்டாம் புலிகேசியால் வெளியிடப்பட்ட ஐஹோல கல்வெட்டுல இரண்டாம் புலிகேசி ம மகேந்திர முதலாம் மகேந்திரவர்மனை தோற்கடித்தான்னு பேரோட போட்டிருக்காங்க. ஆனா முகேந்திர முதலாம் மகேந்திரவர்மன் புள்ளலூரில் தன் பகைவனே தோற்கடித்தான் தான் போட்டுறாங்களே ஒழிய அந்த பகைவன் யார் என்று குறிப்பிடப்படவில்லை. அந்த பகைவன் இரண்டாம் புலிகேசி தானா என்பது அங்க மென்ஷன் பண்ணல. ஓகேங்களா? இதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது அவங்களோட கல்வெட்டுல இரண்டாம் புலிகேசி தான் வெற்றி பெற்றார், முதலாம் மகேந்திரவர்மனை தோற்கடித்தான் இருக்கு. இவர்கள் எழுதின கல்வெட்டுல காசக்குடி செப்பேடுகள்ல முதலாம் மகேந்திரவர்மன் புள்ளலூர்ல தன் பகைவனை தோற்கடித்தான் எழுதுக, அந்த பகைவன் இரண்டாம் புலிகேசி தானா என்பது குறிப்பிடப்படவில்லை. அப்படி அது மட்டும் இல்லாம அந்த பகைவன் யார் என்றும் கூறப்படவில்லை. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து கங்கவாடி போர். இந்த கங்கவாடி போர் எங்க நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது எப்படி நடைபெறுது, எங்க நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா, கர்நாடகாவில் மைசூர் பகுதியை ஆட்சி செய்தவர்கள் கங்கர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இந்த இரண்டாம் புலிகேசி கங்க நாட்டுடன் திருமண உறவு கொண்டதால் புள்ளலூர் போரில் கங்க நாட்டு மன்னர் துர்வினிதன் என் அவனுக்கு உதவி செய்தார். ஓகேங்களா? இரண்டாம் புலிகேசி என்ன பண்றாரு, கங்க நாட் கங்க நாட்டுடன் இவர் திருமண உறவு வச்சுக்கிறாரு. இதனால புள்ளலூர் போர்ல கங்க நாட்டு மன்னனான துர்வினிதன் என்ன பண்றாரு, இரண்டாம் புலிகேசிக்கு உதவி செய்யறாரு. இதனால என்ன பண்றாரு, மகேந்திரவர்மன் படையெடுத்து கங்க நாட்டை வெற்றி வெற்றி பெற செய்யறாரு. ஓகேங்களா? அதாவது இரண்டாம் புலிகேசிக்கு ஆதரவா இருந்த துர்விதனை இந்த கங்க நாட்டு போர் மூலயமா முறியடிக்கிறாரு அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிற்கால பல்லவர்களோட முதலாம் மகேந்திரவர்மனை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அவர் ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட புள்ளலூர் போரும் கங்க நாட்டு போரை பத்தி பார்த்தோம். முதலாம் மகேந்திரவர்மனின் பட்ட பெயர்கள் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இதுல இருந்து எப்படி ஒரு கொஸ்டினாவது கேட்பாங்க. அந்த முதலாம் மகேந்திரவர்மன் பட்ட பெயர்கள் சொல்லிட்டு வரேன். அந்த க பட்ட பெயருக்கும் அதோடைய விளக்கத்துக்கும் சொல்றேன். இதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கொஸ்டின் வருது, நான் சொல்லும் போது உங்களுக்கே புரியும் பாரு. முதலாம் மகேந்திரவர்மன் பட்ட பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கலகப்பிரியன். இந்த கலகப்பிரியன் அப்படின்னா போர் செய்வதில் வல்லவன் என்ற அர்த்தமாகும். ஓகேங்களா? முதலாம் மகேந்திரவர்மன் பட்ட பெயர்கள் கலகப்பிரியன். கலகப்பிரியன் என்ற வார்த்தைக்கு பொருள் வந்து போர் செய்வதில் வல்லவன். அடுத்து சித்திரகார புலி, தக்ஷண சித்ரா என்றும் அழைக்கப்படும் இந்த சித்திரகார புலி என்றும் தக்ஷண சித்ராம் என்றும் அழைக்கப்பட்ட முக முதலாம் மகேந்திரவர்மனின் பட்ட பெயரான அதோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரகார புலி தக்ஷண சித்ரா அப்படின்னா கலைஞர் ஓவியருள் புலி போன்றவன் என்று பொருள். அதாவது சித்திரகார புலி தக்ஷண சித்ரனா கலைஞன் என்றும் பொருளாகும், ஓவியருள் புலி போன்றவன் என்றும் பொருளாகும். ஓகேங்களா? அடுத்து வந்து மத்தவிலாசன். முதலாம் மகேந்திரவர்மனுடைய பட்டப்பெயரில் மூணாவதா பார்த்தது மத்தவிலாசன். அப்ப மத்தவிலாசன் என்ற அந்த பட்டத்துக்கு பெ விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்பத்தை விரும்புபவன் என்று அர்த்தமாகும். ஓகேங்களா? கலகப்பிரியன், சித்திரகார புலி, மத்த விலாசன் இதுக்கெல்லாம் சொந்தக்காரர் யாரு? முதலாம் மகேந்திரவர்மன். சேந்தகாதி, சேந்தகாதி அப்படின்னா சைத்தியகாரி. இந்த சேந்தகாதி அல்லது சைத்திரகாரி அப்படின்னா சைத்தியகாரி அப்படின்னா என்னன்னா குடைவரை கோயிலை கட்டுபவன் என்று அர்த்தமாகும். ஓகேங்களா? அடுத்து சத்ருமல்லன். கலகப்பிரியன் என்று அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் யாரு? சித்திரகார புலி என்று அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் யாரு? மத்தவிலாசன் என்று அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் யாரு? சேந்தகாதி என்று அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் யாரு? அப்படிதான் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் விளக்கம் என்னன்றதை இப்போ நான் சொல்லிட்டு வரேன். ஓகேங்களா? அப்போ சேந்தகாதி என்ற சைத்தியகாரி அப்படின்னா குடைவரை கோயில்களை கட்டுபவன். சத்ருமல்லன் இவரும் வந்து முதலாம் பக்க மகேந்திரவர்மனின் பட்ட பெயர் தான் சத்ருமல்லன். அந்த சத்ருமல்லன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எதிரிகளை மற்போரில் வெல்பவன் என்று பொருளாகும். அடுத்து விசித்திர சித்தன். விசித்திர சித்தன் என்ற வார்த்தைக்கு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மண் மரம் இல்லாமல் குடைவரை கோயில்களை அமைப்பவன் என்று அர்த்தமாகும். ஓகேங்களா? அடுத்து சங்கீத ரணஜாதி. இந்த சங்கீத ரணஜாதி அப்படின்னா இசை தாள கட்டுகளை உருவாக்கியவன் என்று அர்த்தமாகும். அடுத்து புருஷோத்தமன் என்பதும் அவனுடைய பட்டப்பெயர். இந்த புருஷோத்தமன் என்றால் ஆண்களில் சிறந்தவன் தான் இந்த புருஷோத்தமன் என்று பொருளாகும். அடுத்து அனித்திய ராகவன். இந்த அனித்திய ராகவன்னா அற்ப சுகங்களை வெறுப்பவன் என்று பொருளாகும். குணபரன் என்றால் நற்குணங்கள் நிறைந்தவன் என்பது பொருளாகும். அபிமுகன் என்றால் உணர்ந்து நடப்பவன் என்று அர்த்தமாகும். கட்டுனா என்றால் வீணான கட்டுப்பாடுகளை விரும்பாதவன் என்று அர்த்தமாகும். இதெல்லாம் எது? முதலாம் மகேந்திரவர்மனின் பட்ட பெயர்கள். அந்தந்த பட்டப்பெயருக்கு அதோட விளக்கத்தையும் நான் சொல்லியாச்சு. மீண்டும் ஒரு முறை ஒன் பை ஒன்னா சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதலாம் மகேந்திரவர்மனின் பட்டப்பெயர்கள்: கலகப்பிரியன், சித்திரகார புலி என்று அழைக்கப்பட்ட தட்சண சித்ரா, மத்த விலாசன், சேந்தகாதி என்று அழைக்கப்பட்ட சைத்தியகாரி, சத்ருமல்லன், விசித்திர சித்தன், சங்கீத ரணஜாதி, புருஷோத்தமன், அனித்திய ராகவன், குணபரன், அபிமுகன், கட்டுனா. இதெல்லாம் வந்து முதலாம் மகேந்திரவர்மனுடைய பட்ட பெயர்கள். அடுத்து பார்க்க போறது இசைக்கலை. முதலாம் மகேந்திரவர்மனோட காலகட்டத்துல இசைக்கலை எப்படி இருந்தது அப்படின்றத தான் பார்க்க போறோம். முதலாம் மகேந்திரவர்மன் வெளியிட்ட இசை கல்வெட்டு குடுமியான் கல்வெட்டு என்று அழைக்கப்படுகிறது. இந்த குடுமியான் கல்வெட்டு எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா புதுக்கோட்டையில இருக்கு. முதலாம் மகேந்திரவர்மன் பரிவார்த்தினி இசைக்கருவி வாசிப்பதில் வல்லவன் என்று போற்றப்படுகிறான். பரிவார்த்தினி என்ற இசைக்கருவியை வாசிப்பதில் வல்லவனான பல்லவ மன்னன் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ஆன்சர் என்ன? முதலாம் மகேந்திரவர்மன். அப்படி இல்ல முதலாம் மகேந்திரவர்மன் இசைக்கருவி எந்த இசைக்கருவியை வாசிப்பதில் வல்லவன் அப்படின்னா பா பரிவார்த்தினி அப்படின்றத நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து மகேந்திரவர்மனை சங்கீத ரணஜாதி என பல்லாவரம் குகை கல்வெட்டில் கூறப்பட்டுள்ளது. குடுமியான் மலை கல்வெட்டில் கூறப்படும் இசை வல்லுநர் யாரு? உருத்ராச்சாரியார் என்பவர் ஆவார். அடுத்து மகேந்திரவர்மன் எழுதிய நூல்கள் பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். அவர் இசை வல்லவரான இருந்தாரு, அவருடைய பட்ட பெயர்கள் பார்த்தோம். அடுத்து மகேந்திரவர்மன் எழுதிய நூல்கள் என்னன்றதை பத்தி பார்க்க போறோம். மகேந்திரவர்மனோட ஆட்சி மொழி சமஸ்கிருதம் என்று கூறப்படுகிறது. முதலாம் மகேந்திரவர்மன் எழுதிய நூல் மத்த விலாச பிரகட பிரகடனம். அதாவது மத்த விலாச பிரகடனம் என்ற நூலை முதலாம் மகேந்திரவர்மன் எழுதுறாரு. இது எந்த மொழியில் எழுதப்பட்டது அப்படின்னா வடமொழியால் எழுதப்பட்ட இது ஒரு நாடக நூல் என்று கூறப்படுகிறது. ஓகேங்களா? பாகவதார்ஜுன்யம் என்ற வடமொழி நூலையும் இந்த முதலாம் மகேந்திரவர்மன் எழுதுறாரு. முதலாம் மகேந்திரவர்மனால் எழுதப்பட்ட வடமொழி நூல் எது? மத்த விலாச பிரகடனம், பாகவதார்ஜுனியம் அப்படின்றத நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து மகேந்திரவர்மன் உரை எழுதிய நூல் எது அப்படின்றது கொஸ்டினா கேட்பாங்க. தட்சிண சித்திரம் தான் மகேந்திரவர்மனால் எழுதப்பட்ட உரை எழுதிய நூல். இது எந்த மொழியில எழுதுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் வடமொழி நூலாகும். ஓகேங்களா? அடுத்து மகேந்திரவர்மனின் சமயம் என்னன்றதை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். மகேந்திரவர்மனின் சமயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திருவா திருநாவுக்கரசர் முதல் முதலில் சமண மதத்தான் பின்பற்றாரு. ஏன்னா மகேந்திரவர்மனோட சமயத்துக்கும் திருநாவுக்கரசருக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சொல்றேன். திருநாவுக்கரசர் ஃபர்ஸ்ட் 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 சமண மதத்தில் தான் இருக்கிறாரு. இவர் ச திருநாவுக்கரசரோட இன்னொரு பேர் என்ன? தர்மசேனர் என்று அழைக்கப்பட்டார். திருநாவுக்கரசருக்கு ஏற்பட்ட சூழ நோயை போக்க வீரட்டேஸ்வரம் கோயில் சென்றபோது நோய் நீங்கியதால் திருநாவுக்கரசரை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் சகோதரியான திலகவதி என்பவர் முக்கியமானவராக கருதப்படுகிறார். இந்த திருநாவுக்கரசருடைய வேறு பெயர்கள் என்ன? அதாவது சமண மதத்திலிருந்த திருநாவுக்கரசர் எப்படி சைவ மதத்துக்கு மாற்றுறாரு? அந்த சமண மதத்தில் இருந்த திருநாவுக்கரசரை சைவ மதத்துக்கு மாற்றியவர் திலகவதி. எதனால மாறுறாருன்னா அவருக்கு நீண்ட காலமாக இருந்த சூழ நோய் வந்து இந்த மதம் மாற்றியதால் இவருக்கு அந்த நூல் அந்த நோய் வந்து குணமாயிடுது. எந்த கோயிலுக்கு போகும்போதுனா வீரட்டேஸ்வரம் என்ற கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது போயிட்டு வந்த பிறகு இந்த நோய் காணாமல் போறதுனால இவர் சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு மாறுறாரு. திருநாவுக்கரசரோட வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அப்பர், திருநாவுக்கரசர், தாண்டக வேந்தர் என்று அழைக்கப்படுகிறார். சரி, திருநாவுக்கரசருக்கும் முதலாம் மகேந்திரவர்மனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் மகேந்திரவர்மன் சமயம் முதல்ல சமண மதமாக தான் இருக்கு. சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு திருநாவுக்கரசரால் ம மகேந்திரவர்மன் மாற்றப்பட்டார். ஓகேங்களா? சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு திருநாவுக்கரசரால் முதலாம் மகேந்திரவர்மன் மாற்றப்பட்டார். மகேந்திரவர்மன் திருப்பாதிரி புலியூர், அதாவது திருப்பாதிரி புலியூர் என்று அழைக்கப்பட்ட சமண பள்ளியை இடித்துவிட்டு சிவன் கோயிலை கட்டிய இடம் திருவதிகை என்று அழைக்கப்படுகிறது. மகேந்திரவர்மன் திருப்பாதிரி புலியூரில் இருந்த சமண பள்ளியை இடித்துவிட்டு சிவன் கோயிலை கட்டிய இடம் திருவதிகை என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் தான் குணபர ஈஸ்வரர் ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் சமண பொறையின்மை நிலவியதாக கூறப்படுகிறது. முதலாம் மகேந்திரவர்மனோட கலை கட்டிட கலையை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். மகேந்திரவர்மன் மகேந்திரவாடி என்ற தலைநகரை உருவாக்கினான். மகேந்திரவாடி என்ற தலைநகரை உருவாக்கிய பல்லவ மன்னன் யாரு அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நீங்க முதலாம் மகேந்திரவர்மன் என்றதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
மகேந்திரவாடி என்ற நகரை உருவாக்கியவர் முதலாம் மகேந்திரவர்மன். மகேந்திரவர்மன் உருவாக்கிய தலைநகரோட பேரு மகேந்திரவாடி. ஓகேங்களா? எப்படி கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் அட்டன் பண்ண மாதிரி தான் நான் உங்களுக்கு கொஸ்டின் கொடுத்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? அடுத்து மகேந்திரவாடியே என்ற தலைநகரை உருவாக்குறாரு இல்லையா, அந்த மகேந்திரவாடியில் மகேந்திர தடாகம் என்பதையும் மாமண்டூரில் சித்திரமேக தடாகத்தையும் இவர் உருவாக்கினார். அதாவது தடாகத்தை உருவாக்குறாரு, மகேந்திரவாடி என்ற தலைநகரை உருவாக்குறாரு. அந்த மகேந்திரவாடியில் மகேந்திர தடாகம் என்பதையும் உருவாக்குறாரு. மாமண்டூர் என்ற இடத்துல சித்திரமேக தடாகத்தையும் இவர் உருவாக்குறாரு. அது மட்டும் இல்லாம குடைவரை கோயிலை முதன் முதலாக வடிவமைத்த பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன் என்ற பெருமைக்குரிய சொந்தக்காரன் இந்த முதலாம் மகேந்திரவர்மன். இதை கொஸ்டின் எப்படி கேட்பாங்க எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தோம்னா, குடைவரை கோயிலை முதன் முதலாக வடிவமைத்தவன் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். குடைவரை கோயிலை முதன் முதலாக வடிவமைத்த பல்லவ மன்னன் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். முதலாம் மகேந்திரவர்மன்றதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து முதலாம் மகேந்திரவர்மனுடைய கோயில்கள் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்ததுன்றதை இப்போ நம்ம பார்க்க போறோம். அவர் வந்து கலை, கட்டிடக்கலைக்கு, சிற்பக்கலைக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாரு, நிறைய கோயில்களை உருவாக்குறாரு இந்த பல்லவ மன்னனான முதலாம் மகேந்திரவர்மன். இவர் ஏற்படுத்திய கோயில்கள் நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்படுது. அந்த நான்கு பிரிவுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிவன் சார்ந்த குடைவரை கோயில்கள், செகண்ட் ஒன் விஷ்ணு சார்ந்த குடைவரை கோயில்கள், தேர்ட் ஒன் மும்மூர்த்தி குகை கோயில், நான்கு சமண கோயில். இந்த நான்கு வகையாக தான் அவருடைய கோயில்கள் பிரிக்கப்படுது. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் சிவன் சார்ந்த குடைவரை கோயில்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சியமங்கலம், வல்லம், தளவானூர், பல்லாவரம், திருக்கழுக்குன்றம், திருச்சிராப்பள்ளி. இந்த இடத்துல எல்லாம் வந்து முதலாம் மகேந்திரவர்மன் சிவன் சார்ந்த குடைவரை கோயில்களை நிறுவுறாரு. விஷ்ணு சார்ந்த குகை கோயில் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மகேந்திரவாடி, மாமண்டூர், சிங்கவரம், நாமக்கல். இந்த நான்கு இடத்துல விஷ்ணு சார்ந்த குகை கோயில்களை முதலாம் மகேந்திரவர்மன் நிறுவுறாரு. தேர்ட் ஒன் என்ன பார்த்தோம், மும்மூர்த்தி குகை கோயில். இந்த மும்மூர்த்தி குகை கோயில் எந்த ஊர்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மண்டகப்பட்டு என்ற இடத்துல இந்த மும்மூர்த்தி குகை கோயில் இருக்கு. நான்காவது கோயிலான நான்காவது பிரிவான சமண கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மு முதலாம் மகேந்திரவர்மனால் நிறுவப்பட்ட சமண கோயில் சித்தன்னவாசல். நீங்க நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. நிறைய குடைவரை கோயில்களை உருவாக்குறாரு, நிறைய குகை கோயில்களை உருவாக்குறாரு, நிறைய மும்மூர்த்தி கோயிலை உருவாக்குறாரு. இது ஒவ்வொன்றும் எங்கெங்க இருக்குதுன்றதை நீங்க நோட் பண்ணி வச்சதான். இப்போ இது இப்போ நாலு விஷயங்களும் சொல்லிட்டேன். முதலாம் மகேந்திரவர்மனால் உருவாக்கப்பட்ட கோயில் பிரிவுகள் எங்கெங்கன்றதை சொல்லிட்டேன். திடீர்னு மாமண்டூரில் முதலாம் மகேந்திரவர்மனால் உருவாக்கப்பட்ட மாமண்டூர் கோயில் எந்த வகை பிரிவை சார்ந்ததுன்னு கேட்டு சிவன் சார்ந்ததா, விஷ்ணு சார்ந்ததா, மும்மூர்த்தி கோயில் சார்ந்ததா, இல்லை சமண கோயிலான்னு கேட்டால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். இது வந்து மாமண்டூர் கோயில் வந்து விஷ்ணு சார்ந்த குகை கோயில்ன்றதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ முதலாம் மகேந்திரவர்மன் கோயில் பிரிவுகள் நான்கு. அதில் சிவன் சார்ந்த குடைவரை கோயில் சேமங்கலம், வல்லம், தளவானூர், பல்லாவரம், திருக்கழுக்குன்றம், திருச்சிராப்பள்ளி. விஷ்ணு சார்ந்த குகை கோயில் மகேந்திரவாடி, மாமண்டூர், சிங்கவரம், நாமக்கல். மும்மூர்த்தி குகை கோயில் எது? மண்டகப்பட்டில் உள்ளது. சமண கோயில் எது? சித்தனவாசல். இதை நீங்கள் அழகாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பல்லாவரம். இந்த பல்லாவரம் குகை கோயில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது எதுக்கு நம்ம அதை அவ்வளோ ப்ரீஃபாக பார்க்கணும்னா, இது அவருடைய காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்ட கோயிலுன்றதுனாலையும் அதோட சிறப்புன்றதை பற்றி தான் பார்க்குறோம். ஏன் அது அவ்வளோ சிறப்பாக பார்க்கப்படுது அப்படின்னா, மகேந்திரவர்மனின் விருது பெயர்கள் வடமொழி மற்றும் தெலுங்கு மொழியில் அகர வரிசைப்படி எழுதப்பட்டுள்ளது இந்த குகை கோயிலில். இந்த குகை கோயிலோட அளவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பல்லாவரத்தில் உள்ள குகை கோயிலோட அளவு இருபது அடி நீளமும் பன்னிரெண்டு அடி அகலமும் கொண்டதாக பார்க்கப்படுது. ஐந்து தூண்களை கொண்டு இது உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பல்லாவரத்தில் முதலாம் மகேந்திரவர்மனால் உருவாக்கப்பட்ட குகை கோயில் இருபத்தி நான்கு அடி நீளமும் பன்னிரெண்டு அடி அகலமும் கொண்டது. ஐந்து தூண்களை கொண்டு உருவாக்கப்பட்டது. மகேந்திரவர்மனின் விருது பெயர்கள் வடமொழி, தெலுங்கு மொழியில் அகர வரிசைப்படி எழுதப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்து வல்லம். இந்த வல்லம் பகுதியுள்ள வல்லம் பகுதி எப்படி அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா வசந்தேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வல்லம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா செங்கல்பட்டுக்கு அருகாமையில் மூன்று குகை வடிவங்கள் காணப்படுகிறது. தூண்களில் தமிழ் கிரகந்த மொழி பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா முற்கால பல்லவ மன்னர்களின் கால வரிசை பார்த்தோம், பிற்கால மன்னர்களின் பிற்கால பல்லவ மன்னர்களின் கால வரிசை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து பிற்கால மன்னர்கள் யாரெல்லாம் ஆட்சிக்கு வராங்க அவங்களோட சிறப்பு என்ன பார்த்தோம். சிப்பு சிம்ம விஷ்ணு பார்த்தோம். அவரை தொடர்ந்து வந்த முதலாம் மகேந்திரவர்மன் அவருடைய கட்டிடக்கலை எப்படி இருந்தது, அவர் எந்த மாதிரியான கோயில்களை உரு ஏற்படுத்தினார் அப்படின்றத தெளிவாக பார்த்தோம். அது இதோட தொடர்ச்சியாக நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.